இன்று நாம் வந்து பார்க்க போகிறது புற்றுநோயை குணப்படுத்தும் உணவு முறைகளும் கஷாயங்களும். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இது புற்றுநோய் வரத்துக்கு முன்னாடியும் இதை ஃபாலோ பண்ணால் வராமலே தடுத்துக்கலாம். வந்ததுக்கப்புறமாவும் நம்ம இதை ஃபாலோ பண்ணால் அதிலிருந்து மீண்டு வரலாம். உங்கள் மன உறுதியை பொறுத்து தான் இது. புற்றுநோயை குணப்படுத்தும் உணவு முறைகளும் கஷாயங்களும். புற்றுநோய்க்கு எந்த விதமான சிகிச்சை மேற்கொண்டிருந்தாலும் இந்த உணவு முறையும் குறிப்பிட்ட கஷாயங்களையும் தொடர்ந்து உபயோகித்தால் நல்ல பலனை பார்க்கலாம். புற்றுநோய் என்பது ஒன்றுதான். ஆனால் அது உடலில் எந்த உறுப்பை பாதிக்கிறதோ அந்த உறுப்பை குறிப்பிட்டு அந்த புற்றுநோய் என்று சொல்கின்றனர். புற்றுநோய் உடலின் பல உறுப்புகளை பாதிப்புக்குள்ளாக்கி உடலின் செயல்திறனை சின்னாபின்னமாக்குகிறது. புற்றுநோய் வகைகளை பார்ப்போம். நுரையீரல் புற்றுநோய், மூளை புற்றுநோய், இரத்த புற்றுநோய், எலும்பு புற்றுநோய், வாய் புற்றுநோய், புராஸ்டேட் புற்றுநோய், தைராய்டு புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், குடல் புற்றுநோய், தோல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய் என்று எல்லா எத்தனையோ வகை இருக்குது. ஆனால் புற்றுநோய்ன்றது ஒன்று தான். கஷாயங்கள் காலை மாலை வெறும் வயிற்றில் குடிக்கணும். பவளமல்லி இலை கஷாயம் மூன்று நாட்கள். ம் இதான் விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் சொல்லுவாங்க. மூணு நாள் கண்டினியூவாக அது காலையில் மாலையில் அப்படி ரெண்டு வேளை பவளமல்லி இலை கஷாயம் ஒரு மூணு நாள் குடிக்கணும். மூக்கிரட்டை, முசுமுசுக்கை, கருந்துளசி சேர்த்து இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. மூக்கிரட்டை முசுமுசுக்கை வந்து லங்ஸுக்கெல்லாம் லங் கேன்சர் வராமல் பாதுகாக்கும். கருந்துளசியும் அப்படிப்பட்ட குணம்தான். மூக்கிரட்டைன்றது மூச்சை இரட்டிப்பாக்கும் கீரைன்னுவாங்க. மூச்சு சம்பந்தமான இதுக்கெல்லாம் மூக்கிரட்டை ரொம்ப நல்லது. யூரினரி ப்ராப்ளம் கூட இல்லாமல் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட மூக்கிரட்டை கீரை ரொம்ப நல்லது. இது ஒரு மூணு நாள் கஷாயம் காலையில் மாலையில் ரெண்டு வேளை குடிக்கணும். அப்புறம் வில்வ இலை கருஞ்சீரகம் சேர்த்து மூன்று நாட்கள். வில்வ இலையும் கருஞ்சீரகையும் சேர்த்து ஒரு மூணு நாளைக்கு கஷாயமாக குடிச்சிக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டா அந்த அப்படியே சாறு அதில் இறங்கும். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். அப்படியே குடிக்கலாம். எல்லோரும் அப்படியே குடிக்கலாம், குடிக்கிறாங்க நல்லா தான் இருக்குன்ட்டு. ஒரு சொட்டு தேன் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு சொட்டு, ரொம்ப போடாமல் கொஞ்சோண்டு ஒரே ஒரு சொட்டு கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அப்படியும் குடிக்கலாம். அது வந்து இயற்கை தேன் நல்லது தான். அது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் தேன் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கம்மியாக யூஸ் பண்ணணும், கொஞ்சமாக. கொய்யா இலை கஷாயம் இலசான இலையாக போட்டுக்கணும். அது ஒரு மூணு நாள். அதெல்லாம் இது காலையிலையும் மாலையிலும் ரெண்டு வேளை குடிக்கிற மாதிரி மூணு நாள் மூணு நாள் இது மாதிரி மாற்றி மாற்றி குடிக்க வேண்டியது தான். அரச இலை மிளகுத்தூள் சேர்த்து மூன்று நாட்கள். முள் சீத்தா இலை மஞ்சள் சேர்த்து மூன்று நாட்கள். மஞ்சள் ரொம்ப நல்லது. நீங்கள் மற்ற இது கஷாயத்துலேயே கூட கொஞ்சம் மஞ்சளை போட்டுக்கலாம். நித்திய கல்யாணி ஐந்து இலைகள் பத்து பூக்களும் சேர்த்து கஷாயம் மூன்று நாட்கள்.
மதியம் குடிக்க வேண்டிய கஷாயங்கள் இப்போது இஞ்சி மஞ்சள் கஷாயம் மூன்று நாட்கள், முளைத்த வெந்தாயம் வெந்தயம் வெந்தய கஷாயம், பட்டை லவ லவங்கம் இடித்து அது ஒரு மூணு நாள், கருவேப்பிலை வெற்றிலை மூன்று நாட்கள், மூக்கிரட்டை கொத்தமல்லி, வாழைத்தண்டு வெந்தயம் அது மூணு நாள், எல்லாம் மூணு நாள் மூணு நாள், வெங்காயத்தாள் புங்க நிலை மூன்று நாட்கள், அப்புறமா சோத்து கற்றாழை மூன்று நாட்கள், பப்பாளி இலை மூன்று நாட்கள், சீந்தில் கொடி மஞ்சள் வேப்பிலை. சீந்தில் கொடியை இடித்து, சீந்தில் கொடி அது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எடுத்து மு சீந்தில் கொடி யூஸ் பண்ணால் சரி, அப்படி உங்களுக்கு தெரியலன்னா நாட்டு மருந்து கடையில் சீந்தில் பொடி விற்பாங்க. அதை வாங்கிட்டு அதில் மஞ்சளும் வேப்பிலை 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 இல்லைங்க எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். கொழுந்து வேப்பிலை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே இடித்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் மிக்சியில் போட்டு இடித்து அதை அரைச்சிட்டு அப்படியே குடிக்க வேண்டியதுதான். அப்படியே குடிக்கலாம். அது கஷாயம் மாதிரி குடிக்கணுன்னா தண்ணியில் சுடு தண்ணியில் கலந்துட்டு குடிக்க வேண்டியது தான். டீ காஃபி குடிப்பவர்கள் அதை நிறுத்திவிட்டு இந்த கஷாயங்களை தொடர்ந்து மூன்று நாட்கள் குடித்து அதன் பின் டெஸ்ட் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு டம்ளர் கொதிக்கும் நீரில் வகைக்கு ஐந்து இலைகளை போட்டு ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைத்து ஆற வைத்து இளஞ்சூடாக குடிக்கலாம். உணவு முறை தானியங்கள் பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி புழுங்கல் அரிசி புற்றுநோய், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. இது அவ்வளோ ஈஸியாக வரலையா? கல்லீரலை சுத்தப்படுத்தும். இந்த க கருப்பு கவுனி அரிசி. உணவு முறை தானியங்கள் பாரம்பரிய அரிசியை பற்றி. கருப்பு கவுனி புழுங்கல் அரிசி புற்றுநோய், நீர் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. அதோடு சேர்த்து கல்லீரலை சுத்தப்படுத்தும், கண் பார்வை மற்றும் முடி வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. இது ஒரு ரெண்டு நாள். சீரக சம்பா பச்சை அரிசி ப ஒரு நாள் வந்து புற்றுநோய், இதுவும் புற்றுநோயை தடுக்கக்கூடியது. சீரக சம்பா பச்சரிசி. சாதாரண கைக்குத்தல் அரிசி புற்றுநோயை கட்டுப்படுத்தும், எலும்புகளை வலுவாக்கும். அது ஒரு நாள். திணை அரிசி ஒரு நாள். சாமை ஒரு நாள். திணை சாமை இதெல்லாம் ஊற போட்டு அப்புறமா அது குலசாமை வந்து அது ஒரு நாள். இதெல்லாம் ஊற போட்டு செய்யுங்க. ஒரு ஆறு மணி நேரமாவது ஊற வச்சா அந்த அதில் இருக்கிற ஃபைபர் அப்படியே விரிஞ்சி வரும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துலேயே சமைச்சிடலாம்.
மூன்று மாதங்களுக்கு இதை தொடர்ந்து சாப்பிட்டு அதன் பின் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். காய்கறிகளை பத்து நிமிடம் புளி கரைசலாவது உப்பு தண்ணீரிலாவது ஊற வைத்து உபயோகப்படுத்தணும். வெண்பூசணி சாறு தினமும் இரநூறு எம்எல் குடிக்கணும். கேரட் சாறு ரெண்டு முறை தினமும் குடிக்கணும். கேரட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு வேளை குடிக்கணும். வெண்பூசணி சாறும் குடிக்கலாம். அது இரநூறு எம்எல் தினமும் குடிக்கணும். வெண்பூசணி சாறு. தக்காளி சாறு ரெண்டு முறை, காலையிலையும் ஈவினிங்கும். தக்காளியை வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் அந்த தக்காளியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் எடுத்து குடிங்க. தக்காளியை வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அது மேலே இருக்கிற தோலுக்கும் அதுக்கும் வினை புரியும். அதன் பிறகு நீங்கள் மிக்சியில் போட்டு ஆறுன அப்புறமா ரெண்டு வேளை குடிங்க தக்காளி சாறு. சீப்பாக தான் இருக்குது, அவ்வளோ விலை ஒன்றும் கிடையாது. பிரண்டை, முடக்கத்தான் கீரை, தூதுவளை. தூதுவளையெல்லாம் கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. கேன்சர் வராமலே தடுக்குன்றாங்க தூதுவளை. தூதுவளையை கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அடிக்கடி கொஞ்சம் சூடு, அதனால் நல்லெண்ணெயை வந்து செக்கெண்ணெயை கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணலாம். பசுமாட்டு நெய் கிடச்சிதுன்னா அது கூட தூதுவளைக்கு துவையல் செய்யும்போது அதில் கொஞ்சம் கலந்துட்டு சாப்பிட்லாம். அது மாதிரி தூதுவளையை நீங்கள் அடிக்கடி முக்கியமான இது இது பிரண்டை வந்து மூட்டு வலி அது மாதிரி உடல் வலிகளெல்லாம் நீக்கக்கூடியது. அது ஜாயிண்ட் ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் போகும். முடக்கத்தான் கீரையும் அப்படி தான், மூட்டு வலி உடம்பு ஜா வலியெல்லாம் நீக்கக்கூடியது முடக்கத்தான் கீரை. அதனால் இந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இது. வல்லாரை ஞாபக சக்திக்கும் நல்லது, மூளை சம்மந்தமாக எல்லாத்துக்கும் நல்லது. ஃபீவரை கூட குறைக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க வல்லாரை. புதினா ஜீரண சக்திக்கு நல்லது, புதினாவும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே இதெல்லாம் அயன் சத்து இருக்குது கருவேப்பிலையில். இதெல்லாம் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு அவ்வளோ நல்லது. இது எல்லாம் சேர்த்து தான் நான் எல்லாம் துவையல் செய்வேன். பிரண்டையிலேருந்து முடக்கத்தாங்கீரை, தூதுவளை, வல்லாரை, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை தண்ணீரில் சுத்தமாக கழுவி பழுத்த பச்சை மிளகாய், நான் பழு பழுத்த பச்சை மிளகாய் தான் யூஸ் பண்ணுவேன். அதில் அது குணம் இருக்குன்றாங்க. வெளிநாட்டிலலாம் பச்சை மிளகாய் பழுத்தது தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அதில் வந்து நல்லது தான் அது. இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், கல் உப்பு, சிறிய அளவு புளி. ஏன்னா பிரண்டை நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்லைட்டாக கொஞ்சமாக புளி போட வேண்டியிருக்கு, இல்லைன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. இது இது துவையல் செய்யும்போது ஒரு சொட்டு புளி கொஞ்சமாக வந்து பிரண்டைக்காக நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கு துவையலுக்கு. இல்லைன்னா நம்ம வந்து அந்த பிரண்டையை சாப்பிட முடியாது, அப்படியே இதாகும். பிரண்டை சுத்தம் பண்ணும்போது கையெல்லாம் எண்ணெயை தடவிக்கிட்டு சொ சுத்தம் பண்ணுங்க, இல்லைன்னா கையெல்லாம் ரொம்ப நம நமன்னு இருக்கும். புளியில் வந்து கொடம்புளி நான் வாங்கி எடுத்துன்னு வந்திருக்கேன். கேரளா போனப்போ கொடம்புளி எடுத்துன்னு வந்திருக்கேன். கொடம்புளி அல்லது எலுமிச்சம் சாறு உபயோகித்து ராக் சால்ட்டும் யூஸ் பண்ணலாம், உபயோகிக்கலாம். செக்கு நல்லெண்ணெய் வதக்கி மிக்சியில் அரைத்து அடிக்கடி சாப்பிடும் உணவில் கலந்தும் தொட்டு கொண்டு சாப்பிடலாம். வாரத்தில் மூன்று நாட்கள் இதை சாப்பிடணும். வாரத்தில் மூணு நாளாவது இது சாப்பிடுங்க. நான் நான் செஞ்சு ஒரு மூணு நாள் அப்படி வச்சுருந்து வச்சுருந்து தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தடவை கொஞ்சம் அதிக நாளே இருந்துச்சு. கேன்சர் நோயாளிகளுக்கான உலர் பழங்கள், மூலிகை பொருட்கள், அத்தியாவசிய நறுமண பொருட்களும் காய் கனிகளும். பல கேன்சர் நோயாளிகளுக்கான காரணம் தவறான உணவு முறையே என்று சொல்லப்படுகிறது. புற்றுநோயாளிகளுக்கு இயற்கை உணவுகள், பசுமை காய்கறிகள், ஏற்புடைய கனிகள் உணவாக கொடுக்கப்பட்டால் வலிகள் குறைவதுடன் அழியும் டிஎன்ஏ செல்களை இயற்கை உணவின் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பாதுகாக்கும். கோதுமை முளைத்த பின் அரைத்து பாலாக குடிக்கலாம். இது ரொம்ப முக்கியமானது கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு. கோதுமை புல்லுன்னுவாங்க. கோதுமையை முளைக்க போட்டு அப்படியே அறுத்து அது ஜூஸ் எடுத்து பசுமையாக அப்படியே ஜூஸ் குடிக்கலாம். டெய்லி காலையில் ஒரு தடவை ரெண்டு வேளை குடிக்கலாம். கோதுமை புல் சாறு. கோதுமையை முளைக்க போட்டால் கோதுமையாக புல் வளரும். எட்டு நாட்களுக்கு பிறை பிறகு அதை அறுத்து மிக்சியில் போட்டு தண்ணீர் கலந்து அரைத்து வடிகட்டி குடிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து குடிக்கலாம். தினமும் குடித்தால் கட்டிகளை கரைக்கும் செலினியம் நிறைந்துள்ளது. ரொம்ப நல்லது. அது வந்து கண்கூடாக நான் பார்த்துருக்கேன். ஒரு சின்ன கட்டி இருந்துச்சு ஒருத்தருக்கு. நூற்றி ஒரு வயசு வரையும் வாழ்ந்தார் அவர். அவருக்கு தொண்ணூறாவது வயசில் வந்தது அந்த கட்டி. அந்த க இந்த ஜூஸை கோதுமை புல்லை அவர் தோட்டம் வச்சுருக்கிறதுனால அங்கே நல்லா முளைக்க போட்டு நிறைய ம மாற்றி மாற்றி டெய்லி அது அறுத்து ஜூஸ் எடுத்து குடிச்சிடுவார். அது மாதிரி குடிச்சு குடிச்சு கரெக்டாக ஒம்பது மாதம் குடித்தப்புறமா போய் டெஸ்ட் எடுத்தால் சுத்தமாக அந்த கட்டியே கிடையாது, கரைஞ்சி போச்சு. அப்புறம் நூற்றி ஒரு வயசு வரையும் வாழ்ந்தார். ரொம்ப ஸ்லிம்மாக தான் இருப்பார். அவர் ஆறு அடி ஒரு அங்குலம், அவர் ஹைட்டாக இருப்பார். நல்லா வாழ்ந்தார். நூறு வயசு தாண்டி நூற்றி ஒரு வயசு வாழ்ந்தாருன்னா நல்லா வாழ்ந்தா மாதிரி தானே. அந்த கட்டியை கரைச்சிட்டு. அதுக்கு காரணம் கோதுமை புல் சாறு தான். கேரட் சாறு காலையில் இரநூறு எம்எல், மாலை இரநூறு எம்எல் இருமுறை குடிக்கணும். முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், வெள்ளரிக்காய், சிவப்பு மஞ்சள் குடமிளகாய், ப்ரக்கோலி, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மஞ்சள் நன்றாக உபயோக உபயோகிக்கலாம். பீட்ரூட் ஃபோலிக் ஆசிட் அப்புறம் செர்விக்கல் கேன்சரை கட்டுப்படுத்துகிறது. செர்விக்கல் கேன்சரை கட்டுப்படுத்தக்கூடியது எந்தெந்த கேன்சருக்கு எதுன்னு சிலது நான் சொல்லியிருப்பேன் இதில். அதெல்லாம் வந்து அந்தந்த கேன்சர் பேஷண்ட்ஸு நீங்கள் அதை வந்து நோட் பண்ணிவிட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வச்சுடுங்க செவுத்தில்.
இதெல்லாம் வந்து இதில் ஃபோலிக் ஆசிடு, செர்விக்கல் கேன்சரை கட்டுப்படுத்துகிறது, இதெல்லாம் இந்த இது காய் இதை சொல்லியிருக்கேன். அதில் மாதிரி இருக்கா எந்தெந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்கவுங்க அதை எழுதி ஒட்டி வச்சுருங்க. அப்போ தான் ஞாபகம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் நீங்கள். பீட்டா கரோட்டின் மாதுளை, கேரட், மிளகு, கருவேப்பிலை, கனிகள், காய்கறிகளில் மிகுந்துள்ளது. மாதுளையை தொடர்ந்து சாப்பிட்டு வர வயிறு, குடல், ப்ராஸ்டேட் கேன்சரை கட்டுப்படுத்துகிறது. இப்படி குடல் ப்ராஸ்டேட் கேன்சர் இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். வயிறு ச வயிறில் குடல் ப்ராஸ்டேட் கேன்சரை கட்டுப்படுத்துகிறது. எது? இந்த காய்கறிகள். பீட்டா கரோட்டின் மாதுளை, கேரட், மிளகு, கருவேப்பிலை, கனிகள், காய்கறிகளில் மிகுந்துள்ளது. மாதுளையை தொடர்ந்து சாப்பிட்டு வர இதெல்லாம் கட்டுப்படும். இரத்த புற்றுநோய் உள்ளவர்களின் இரத்த சோகை நீங்க மருந்தாகவும் உணவாகவும் மாதுளை உதவுகிறது. இரத்த சோகை குறையிறதுக்கு தக்காளி ஜூஸ் காலை இரநூறு எம்எல், மாலை இரநூறு எம்எல் குடிக்கணும். மாதுளை, தக்காளி, கேரட் ஜூஸ் அரை அனைத்து வகை கேன்சர் நோய்களையும் கட்டுப்படுத்தும். அதனால தான் சொன்னேன், கேரட் ஜூஸு எல்லா விதமான கேன்சர் பேஷண்ட்ஸும் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவையும், மா இதே மாதிரி தக்காளி ஜூஸும் இதுவரை கம்பல்சரி எல்லா கேன்சர் பேஷண்ட்ஸும் அது குடிக்கலாம். மாதுளை தோல் தோல் தைலம் மார்பக புற்றுநோய் கட்டிகளை குறைக்கும். அது மாதுளை இது தோல் வந்து மாதுளம் பழத்தை வந்து நம்ம ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு மாதுளம் தோலை காய வச்சு நல்லா இதாகிட்டு பொடிக்க பொடியாக்கிட்டு தண்ணி கலந்து அந்த புற்றுநோய் கட்டிகள் மெல்லாம் போட்டால் கட்டிகளை கரைக்கும். அது அந்த இது நாட்டு மருந்து கடையில் கூட விற்கிறாங்க, மாதுளை தோல் பவுடராக விற்கிறாங்க. நான் அப்போ நினச்சேன், அப்போ பவுடராக அந்த அங்கே வாங்குறத விட நம்மளே தயார் பண்ணிக்கலாமே. நம்ம வந்து இந்த மாதுளம் பழம் சாப்பிடும்போது அந்த மேலே இருக்கிற தோல் சும்மா த வேஸ்ட் பண்ணுறோம்ல. அதை சில பேர் என்ன பண்ணுறாங்க, நல்லா சுடுதண்ணியில் அந்த கஷாயம் மாதிரி இந்த மாதுளம் பழ தோல் அதில் போட்டு அதை வடித்து குடிக்கிறாங்க. அப்படி இருந்தால் கூட கட்டிகளை கரைக்கும். மாதுளம் பழ தோலுக்கு கட்டிகளை கரைக்கக்கூடிய குணம் இருக்குது. அதனால் கட்டியெல்லாம் இருக்கிறவங்க இது மாதுளம் பழத்தோலை வந்து கஷாயமாகவும் குடிங்க. அதே மாதிரி தைலமாக யூஸ் பண்ணிவிட்டு மார்பக புற்றுநோய் இருக்கிறவங்க அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். டெய்லி அதுக்கு போட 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 கட்டி கரைஞ்சிடும். குருதி வாந்தி, குருதி போக்கு, இரத்த வாந்தி, இரத்தப்போக்கு உள்ளவர்களுக்கு மாதுளைச்சாறே மருந்தை போன்ற உணவு தொடர்ந்து கொடுக்க வேண்டும். பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து நிறைந்துள்ளது. நெல்லிக்கனி அறுசுவைக்கனி, வலிகளை குறைக்கும். நெல்லிக்கனியுடன் எலுமிச்சை சாறு கலந்து இரநூறு எம்எல் ஜூஸ் தேன் அல்லது பனை வெல்லம் கலந்து இரத்த புற்று நோயாளிகளுக்கு கொடுக்கலாம். இரத்த புற்றுநோயாளிகளுக்கு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ம் புற்றுநோயாளிகளுக்கு கொடுக்கலாம். இதில் உள்ள வைட்டமின் சி சியால் டிஎன்ஏ உருமாற்றம் உருவாகி புற்றுநோயை கட்டுப்படுத்தும். ஆரஞ்சு பழத்தில் உள்ள வைட்டமின் சியை விட இருபது மடங்கு சி சத்து அதிகம் உள்ளது. இரத்த புற்றுநோய் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெல்லிக்கனி அறுசுவைக்கனி வலிகளை குறைக்கும். நெல்லிக்கனியுடன் எலுமிச்சை சாறு கலந்து இரநூறு எம்எல் ஜூஸ் தேன் அல்லது பனை வெல்லம் கலந்து இரத்த புற்றுநோயாளிகளுக்கு கொடுக்கலாம். அதெல்லாம் அந்தந்த நோயாளிகளை அதை அதை எழுதி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஆரஞ்சு சாத்துக்குடி ஜூஸ் ஹெச்டிஎல்ஐ கட்டுப்படுத்தும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஹோமோசஸ்டைனை கட்டுப்படுத்தி புற்றுநோயை குறைக்கும். அழியும் திசுக்களை புதுப்பிக்கும். டிஎன்ஏ சிதைவை தடுக்கும். வைட்டமின் தாது உப்புக்கள் நிறைந்தது. வாந்தி குமட்டல் உள்ளவர்கள் நூறு எம்எல் ஜூஸில் தேன் அல்லது பனை வெல்லம் கலந்து பருகலாம். அன்னாசி பழம் பரவும் புற்றுநோய் திசுக்களை டிஎன்ஏ அமைப்பை மாற்றிடும் மகத்தான கனி. புரோமெலின் என்சைம் பெப்சின் இயல்பு உள்ளதால் வயிற்று கேன்சர், குடல் புண் கேன்சர் உள்ளவர்களின் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. கார்சினோஜென்ஸ் திசுக்களை கட்டுப்படுத்துகிறது. நாவறட்சி, அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல், வாய் துர்நாற்றம் சீர் செய்யும். ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்தது. இது மாதிரி வயிற்று கேன்சர், குடல் புண் கேன்சர் உள்ளவர்கள் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது அது எழுதி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். திராட்சை பழம் கொடிய இரத்த புற்றுநோய் மட்டுப்படும். பார்த்தீங்களா? திராட்சை பழ ஜூஸு ர இரத்த புற்றுநோய் இருக்கிறவங்க குடிக்கலாம். ஹீமோகுளோபினை உயர்த்தும். ஜூஸ் எடுத்து பருகலாம். திராட்சையில் உள்ள ரெஸ் ரெஸ்வர்டால் கூட்டுப்பொருள், அதில் ஒரு கூட்டுப்பொருள் புற்றுநோய் வளர்ச்சியை தடை செய்கிறது. அதுதான் சொல்லுவாங்க, உலர்ந்த திராட்சையை கூட ஜூஸ் எடுத்து அந்த ஊற போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி குடிக்கலான்ட்டு, டெய்லி குடிக்கணுன்ட்டு. இது திராட்சை பழம் ஜூஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போட்டு நல்லா அது சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். தக்காளி பப்பாளி, இது ஆன்டி ஆக்சிடென்ட் மிகுந்துள்ளது. புற்றுநோயாளிகள் தக்காளி பப்பாளி அடிக்கடி சாப்பிட வேண்டும். பப்பாளி பழம் அதனால தான் விலை ரொம்ப ஏற்றிட்டாங்க. பப்பாளி பழம் எவ்வளோ முதல்ல இது குணம் தெரியாதவங்க அவ்வளோ இதில். இப்போ பப்பாளி பழம் யார் பார்த்தாலும் ப பயங்கர காஸ்ட்லியாக விற்கிது. ஏன்னா அதில் குணம் இருக்கிறதுனால. தக்காளியில் உள்ள டைகோபால் ப்ராஸ்டேட் கேன்சரை கட்டுப்படுத்து. ப்ராஸ்டேட் கேன்சர் இருக்கவங்க தக்காளி ஜூஸ் ரொம்ப காலையில ம சாயங்காலம் மறக்காமல் குடிங்க. கார்சினோஜென்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஊடுருவாமல் தடுக்கும் தக்காளி. தக்காளியில் உள்ள லைகோஃபின் என்ற கரோட்டின் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி டிரான்ஸ்ஃபேட்டையும் குறை குறைக்கிறது. எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்கெல்லாம் கூட தக்காளியை நல்லா ஜூஸ் எடுத்து குடித்தா அது இதாகும். நிலக்கடலையில் உள்ள பெனோலிக் புற்றுநோய்க்கு எதிரியாம் நிலக்கடலை. கொழுப்பில் கரையும் வைட்டமின் இ உள்ளது. பரவாயில்ல, நிலக்கடலை நான் அடிக்கடி நல்லா சாப்பிடுவேன். நிலக்கடலை சரி, யாரோ ஒருத்தர் கேட்டாங்க நிலக்கடலை சாப்பிட்லாமான்ட்டு, அவங்களுக்கு இது இதுதான் பதில். புற்றுநோய் காலையும் குடி சாப்பிட்லாம் கொஞ்சம். கொழுப்பில் கரையுமா, வைட்டமின் இ உள்ளது அதில். எலுமிச்சை புற்றுநோய் மருந்து மருந்துக்கனி. டிரான்ஸ்பேட்டால் வரும் புற்றுநோயை மட்டுப்படுத்தும். வெட்டிய இதுக்கே டைம் ஆகிடும் போல இருக்கேன், ஓடிக்கிட்டே இருக்குது இதுக்கே நேரம். அது வேறு, இந்த வீடியோ ஒன்று ஒரு ஒரு வீடியோ போடுறதுக்குள்ளே நெட்டு ரொம்ப மோசமாக, ரொம்ப அநியாயம் நடக்குது நெட்டு விஷயத்தில். ரொம்ப அநியாயம். ஒரு வீடியோ கூட கொஞ்சம் போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே எவ்வளோ ஜிபி ஓடுது, ரொம்ப அநியாயம் நடக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஜிபியில் எத்தனை வீடியோ போடுவேன், இப்போது எவ்வளோ ஜி ஜிபி இழுக்குது. உடன்படுத்தப்படும் வைரஸ் தொற்று நோய்களை மட்டுப்படுத்தும். ஃபோலிக் ஆசிட் நிறைந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த புற்றுநோயை எதிர்க்கும் எலுமிச்சை ஜூஸ் இரநூறு எம்எல் தாகம் எடுப்போது எடுக்கும்போது குடிக்கலாம். அதாவது ஜூஸ் எடுத்து குடிக்கணும், அதுவும் எலுமிச்சை ஜூஸ். சரி, நம்ம நான் இதில் இருந்து அடுத்த வீடியோவுக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போவே இருபது நிமிஷத்துக்கு மேலே, ரெண்டரை மணி நேரம் இருபது நிமிஷம் மேலே ஆயிடுச்சு வீடியோ. இது போஸ்ட் பண்ணும்போது ரொம்ப இதுவாக இதாகிடுது.